பாயாசத்திலே பலவிதமான பாயாசம் நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. அந்த வகையில் இந்த மாதிரி பன்னீர் வச்சு செம ரிச்சான டேஸ்ட்டில் சூப்பரான பாயாசம் இன்றைக்கி Athira Junction இல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் அரை லிட்டர் அளவுக்கு கொழுப்புள்ள பால் எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா பொங்குற அளவுக்கு காய்ச்சிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே காய்ச்சுங்க, அவசரப்பட்டு ஹைலெல்லாம் வைக்க தேவையில்லை. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பால் நல்லா கொதித்து பொங்கி வரும்போது ஒரு அரை எலுமிச்சம்பழச்சாறை பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அதை அப்படியே கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தேவைப்பட்டால் சிறு தீயில கூட வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா பாலெல்லாம் தெரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கடுத்து நீங்கள் அதை ஒரு ஜல்லடையில் வடிகட்டிக்கலாம். பாத்திரத்தில் உள்ள பன்னீரை கூட வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நல்லா சுரண்டி எடுத்து அதையும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு நீங்கள் அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிய வச்சு எடுத்துக்கோங்க. அந்த கீழே உள்ள தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் சமையலில் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அப்படியே நீங்கள் குடிக்கலாம். வயிற்றில் புண்ணு இருந்தால் நல்லா ஆறிடும், அதனால் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இப்போது அந்த பன்னீரை வந்து நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டு மேலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி டேப் வாட்டரில் டேரெக்டாக கூட நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் நல்லா அமுக்கி விட்டு தண்ணியெல்லாம் வடிய விட்டு கொஞ்ச நேரம் கூட அப்படியே வச்சுருங்க. தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இப்போது நான் ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதில் உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, முந்திரி, கொஞ்சம் திராட்சை எல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்து லேசாக, அதாவது ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேணாம், லேசாக வறுத்து விட்டாலே போதுமானது. இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு இதை தனியாக வச்சுருங்க. அடுத்து பாயாசத்துக்கு அதே கொழுப்புள்ள பால் வந்து ஒரு அரை லிட்ரு நான் எடுத்துக்கிறேன். முத கொதிக்கிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் பாலில் சூடேறவும் நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். பால் பவுட்ரு சின்ன சின்ன பேக்கெட்லேயும் கடைகளில் கிடைக்குதுங்க. அதை நல்லா கிளறி விடுங்க, கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்து நல்லா கரைச்சி விடுங்க. ஏலக்காய் தூள் இல்லாட்டி ஏலக்காய் கூட தட்டி போட்டுக்கலாம். ஜீனி வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரை இதில் சேர்த்துடலாம். பால் ஆல்ரெடி கால்வாசிக்கு மேலே வத்திருச்சு. அதுவும் போக டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பால் பவுட்ரு, ஏலக்காய் தூள், கண்டென்ஸ்டு மில்க் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதுவும் போக பன்னீர் ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணிடலாம். நாம் வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் அதில் தூவி விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த நெய்யோடு சேர்த்து அந்த பவுலில் நீங்கள் ஊற்றிக்கிட்டால் இன்னும் அதை கலக்கி விட்டு குடிக்கும் போது டேஸ்ட் வந்து நிஜமாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
போக இன்னும் வாசனைக்காகவும் கலருக்காகவும் நீங்கள் குங்குமப்பூ இருந்தாலும் தூவி விட்டுக்கலாம். இது வந்து உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.